வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் விசித்திரமான தனித்துவம் வாய்ந்த மரங்கள் சிலவற்றை பற்றி பார்க்கலாம். மரங்கள் என்றாலே நிழல் தரும், பூக்கள் பூக்கும், காய் காய்க்கும் என்பதை தாண்டி சில மரங்கள் தோற்றத்திலோ நிறத்திலோ மற்ற மரங்களை விட தனித்துவமாக இருக்கும். அப்படிப்பட்ட விசித்திரமான மரங்களை பற்றி மேலும் பார்க்கலாம். நகரும் மரம். காஷ்போனர் என்ற மரம் வாக்கிங் ஃபார்ம் ட்ரீ என்று அழைக்கப்படுகிறது. இந்த சிறு மரம் இடம் விட்டு இடம் நகர்ந்து கொண்டே இருக்குமா. ஒரு ஆண்டில் 20 மீட்டர் தூரம் வரை நகர்ந்து வருவதாக கூறப்படுகிறது. அடுத்து போபோப் மரங்கள். அறிவியல் ரீதியாக அடான்சோனியா என்று அழைக்கப்படும் போபோப் மரங்கள் தலைகீழான மரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. மரத்தின் கிளைகள் வேர்களைப் போல தோற்றமளிக்கும். ஆப்பிரிக்கா, மடகஸ்கார் மற்றும் ஆஸ்திரேலியாவின் சில பகுதிகளில் இந்த மரங்களை நாங்கள் காணலாம். அடுத்து டிராகனின் இரத்த மரம். ஏமனில் உள்ள சோகோத்ரா என்ற தீவில் உள்ள மரம் குடை போன்ற விதானம் மற்றும் இதன் இரத்த சிவப்பு சாறுக்காக அறியப்படுகிறது. இந்த மரங்கள் பொதுவாக ஒரு தடிமனான தண்டுகளை கொண்டு குடையை போல் மேல் நோக்கி இருக்கிறது. அடுத்து பட்டு பருத்தி மரங்கள். கபோக் மரங்கள் அல்லது சீபா மரங்கள் என்று அழைக்கப்படும் பட்டு பருத்தி மரங்கள் வெப்பமண்டல பகுதிகளுக்கு சொந்தமான பெரிய இலையுதிர் மரங்களாகும். இவை 164 முதல் 230 அடி உயரத்தை எட்டும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து ஜபோட்டிகபா, பிரேசிலிய திராட்சை மரம். மிகவும் மெதுவாக வளரும் இதன் தண்டுகளில் ஊதா, கருப்பு, வெள்ளை போன்ற வண்ணங்களில் பழங்கள் காணப்படுகிறது. அடுத்து ஹைப்பரியன். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள ரெட்வுட் தேசிய பூங்காவிற்குள் அமைந்துள்ள ஒரு கடலோர ரெட்வுட் மரம் 380.3 அடி உயரம் கொண்ட உலகின் மிக உயரமான மரமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து பீரங்கி முந்திரி மரம். பிரேசிலில் அமைந்துள்ள இந்த மரம் 8400 சதுர மீட்டர் பரப்பளவை கொண்டது. இது உலகின் மிகப்பெரிய முந்திரி மரங்களில் ஒன்று. அளவில் பெரியதாக இருந்தாலும் சிறிய வகை மரங்களை விட குறைவான முந்திரி கொட்டைகளையே உற்பத்தி செய்கிறது. அடுத்து ஹாஃப்மென்ஸ். கடல் மட்டத்தில் இருந்து 400 முதல் 1000 மீட்டர் உயரத்தில் காணப்படும் ஒரு ஸ்பைனி கற்றாழை போன்ற மரமாகும். இது உயரமான உடற்பகுதியின் உச்சியில் பெரிய இலைகளை கொண்டது. இவை தெற்கு நமீப் பாலைவனத்திலும் வடமேற்கு தென்னாப்பிரிக்காவிலும் உள்ள வறண்ட நிலங்களிலும் காணப்படுகிறது. அடுத்து குயிவர் மரம். கோக்கர் பூம் என்று அழைக்கப்படும் இந்த மரங்கள் நமீபியா மற்றும் தென்னாப்பிரிக்காவில் வறண்ட பகுதிகளில் காணப்படுகிறது. இவற்றை நடுங்கும் மரங்கள் என்றும் அழைக்கிறார்கள். அடுத்து ரெயின்போ யூகலிப்ஸ். இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ் ஆகிய நாடுகளில் காணப்படும் இந்த மரங்களின் பட்டைகள் பச்சை, நீலம், ஊதா, ஆரஞ்சு, பழுப்பு போன்ற பல வண்ணங்களில் காணப்படும். இந்த மரங்கள் காகித உற்பத்திக்காக பயிரிடப்படுகிறது. அடுத்து பொட்டில் மரங்கள். நமீபியாவில் காணப்படும் இந்த மரம் மிகவும் கொடிய மரமாக சித்தரிக்கப்படுகிறது. இந்த மரத்திலிருந்து கிடைக்கும் பால் மிகவும் நச்சுத்தன்மை உடையது.
இதை ஒரு காலத்தில் வேட்டையின் போது அம்பில் தடவும் விஷமாகவும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அடுத்து OML fire. Trans Mexican எரிமலை பெல்டின் காடுகளில் வளரும் OML fire 800 முதல் 11,000 அடி உயரம் வரை வளர்கிறது. புனித ஃபர்ஷ் என்று பொதுவாக அறியப்படும் இந்த மரங்கள் மொனார்க் பட்டாம்பூச்சிகளின் இருப்பிடமாக அமைகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.